மாதம் ஏழாம் தேதி பெற்றிருக்கின்ற பற்றிய சில செய்திகள் உங்களுக்காக தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக மகளை கொன்று கழிவறைக்குள் வீசிய ஒரு துன்பியல் நிகழ்வு இன்று இடம்பெற்றிருக்கிறது. கம்பஹாவிலே மகைவிட்ட எனக்கூடிய பிரதேசத்திலே வசிக்கக்கூடிய குடும்பம் ஒன்றின் போதைக்கு அடிமையான தந்தை ஒருவர் தன்னுடைய மகளை அடித்துக் கொன்று வீட்டின் பின்புறத்தில் உள்ள கழிவறைக்குள் வீசியதாக கம்பஹா தலைமையக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். எனவே ஹிமாஷா சந்துருவாணி எனக்கூடிய பதினான்கு வயது சிறுமியை இவ்வாறு கொல்லப்பட்டதாக போலீசார் கூறுகின்றார்கள். எனவே இந்த போதை பொருள் பாவனையிலே ஏலவே உங்களுக்கு தெரியும், மேல் மாகாணத்திலே பாரியதொரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. ஒரு சிறுமி கூட இவ்வாறு போதைக்கு அடிமையான தந்தையினால் கொல்லப்பட்டிருந்தார். இப்போது இன்னும் ஒருவர் கூட இவ்வாறு செய்திருக்கின்றார். எனவே போதை பொருள் பாவனை முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்பது எமது கோரிக்கையாகவும் காணப்படுகின்றது. Ceylon twenty four நேரலையில் உங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றது. Ismail Uvaizur Rahman சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். மறவாமல் யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்று கிடைக்கப்பட்ட இன்னும் சில செய்திகளை பார்க்கின்ற இடத்து பல்கலைக்கழக பீடங்களுடைய பெயர்கள் மாற்றம் பெற்றிருக்கின்றன. அதாவது பிரதமர் ஹரிணி அவர்களுடைய ஒரு அதிரடி நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. பிரதமர் ஹரிணி அமரசூரி அவர்களினால் இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகம், கொழும்பு பல்கலைக்கழகம் மற்றும் ஸ்ரீபாலி வளாகம், மொரட்டுவ பல்கலைக்கழகம் ஆகியவற்றினுடைய பீடங்கள் மற்றும் துறைகளின் பெயர்கள் மாற்றப்பட்டு விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தினுடைய இருபத்தி ஓராவது பிரிவுடன் சேர்த்து வாசிக்கப்படக்கூடிய இருபத்தி ஒன்று எனும் பிரிவினால் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினுடைய விதிப்புரையின் பேரில் இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய அட்டவணை நிரல் ஒன்றில் காணப்படுகின்ற வணிகம் மற்றும் முகாமைத்துவ பீடம் எனும் விடயத்திற்கு நேர்த்ததாக உள்ள நிரல் இரண்டில் காணப்படுகின்ற முகாமைத்துவ துறையானது கணக்கியல் மற்றும் நிதித்துறை என மாற்றம் பெறுகின்றது. மேலும் இலங்கை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ஸ்ரீபாலி வளாகத்தினுடைய அட்டவணை நிரல் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள பீடமானது வெகுசன ஊடக பீடம் எனவும், நிரல் இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள துறைகள் வெகுஜன ஊடகத்துறை, மொழிகள் துறை, கணினி கற்கைகள் துறை, அரங்கேற்ற கலைத்துறை எனவும் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. அத்தோடு மொரட்டுவ பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தினுடைய நிரல் இரண்டில் காணப்படக்கூடிய சமூக மருத்துவம் மற்றும் குடும்ப மருத்துவ திணைக்களம் என்பதற்கு பதிலாக பொது சுகாதாரம் மற்றும் குடும்ப மருத்துவ திணைக்களம் என்பதாகவும் அந்த பீடத்தினுடைய பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றது. எனவே பிரதமர் ஹரிணி அமரசூரி அவர்களினால் இந்த மூன்று பல்கலைக்கழகங்களுடைய கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய ஸ்ரீபாலி வளாகம், இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகம் மற்றும் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தினுடைய பீடங்களுடைய முக்கியமான ஒரு செய்திகள் இதுவும் காணப்படுகின்றது. பாவனைக்கு உதவாத கோதுமை மா ஐம்பத்தி எட்டு மூட்டைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவமானது அரசாங்கத்துக்கு சொந்தமான பதுளை மயிலகஸ்தன பகுதியில் உள்ள களஞ்சிய சாலை ஒன்றில் பாவனைக்கு உதவாத ஐம்பத்தி எட்டு கோதுமை மா மூடைகள் மீட்கப்பட்டிருப்பதாக பதுளை மாநகர சபையினுடைய சுகாதார அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். குறித்திய களஞ்சிய சாலையிலே பண்டாரவளை பிரதேசத்தில் உள்ள வர்த்தகர் ஒருவர் வாடகை அடிப்படையில் பெற்று நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்க அம்சம். எனவே இந்த கோதுமை மா கையிருப்பு சுகாதார அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் எலிகளினால் கோதுமை மா மூடைகள் சேதப்படுத்தப்பட்டிருந்ததாகவும் அதில் எலிகளினுடைய சிறுநீர் மற்றும் எச்சங்கள் இருந்ததாகவும் சோதனை மேற்கொண்ட சுகாதார பிரிவினர் கூறுகின்றார்கள். எனவே சோதனையிடப்பட்ட களஞ்சிய சாலை தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை பதுளை நீதவான் நீதிமன்றம் மேற்கொள்ள இருக்கின்றது. இதற்கு உடன் சேர்த்து நாங்கள் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு செய்தியாக காணப்படுவது, நேற்றைய தினம் கூட அக்கரைப்பற்று சுகாதார வைத்திய அதிகாரியினால் பொது சுகாதார பரிசோதகர்கள் உணவு சட்டத்தினுடைய விதிமுறைகளை மீறியதாக ஒரு குறிப்பிட்ட கல்முனையைச் சேர்ந்த உற்பத்தியாளருக்கும் அக்கரைப்பற்றை சேர்ந்த விநியோகத்திற்கும் எதிராக வழக்கினை அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். இதில் என்ன விடயம் என்றால், இந்த உணவுப் பொருளுடைய பதார்த்தத்தை பாதுகாக்கின்ற அடிப்படையிலே செயற்படக்கூடிய இந்த சுவையூட்டிகளை போல பென்சோயிக் எனக்கூடிய அமிலமானது அதில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பென்சோயிக்கினுடைய இந்த அமிலம் சேர்க்கப்பட்டதன் காரணமாக இந்த உணவுகள் இவ்வாறு உட்கொண்டவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது. இந்த உணவை பாதுகாப்பதற்காக பென்சோயிக் அமிலமானது பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட, அதாவது இதில் இருக்கக்கூடிய சில விடயங்கள் உணவிலே எவ்வளவு வீதங்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற சில வரைமுறைகள் காணப்படுகின்றது. அந்த வரலாற்று முறையிலே பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த பென்சில் குளோரைடிலிருந்து தான் இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதனுடைய அதாவது உயிரியல் விளைவுகளாக பென்சோயிக் அமிலம் நச்சுத்தன்மை அற்றதாக காணப்பட்டிருந்தாலும் கூட இது பியூரிக் அமிலமாக வெளியேற்றப்படுகிறது. எனவே இது இந்த அமிலமானது உரிய அளவுகளில் பயன்படுத்தப்படுகின்ற போது பாதிப்புகள் இல்லை. ஆனால் உரிய அளவுக்கு மேலதிகமாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். எதில் பயன்படுத்தி இருக்கின்றார்கள்? நாங்கள் எல்லோருமே உட்கொண்டிருக்கக்கூடிய மாசி சம்பலில் இந்த பென்சோயிக் அமிலத்தை சேர்த்திருக்கின்றார்கள்.
எனவே இந்த நீதிவான் நீதிமன்றத்திலே இந்த குறிப்பிட்ட சந்தேக நபர்கள் ஆஜர் செய்யப்பட்டு அவர்களுக்குரிய குற்றச்சாட்டுகள் வாசித்து காட்டப்பட்டு பிறகு அவர்கள் குற்றவாளிகளாக மன்றுரை செய்ததற்கு பின்னர் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றம் தலா பத்தாயிரம் ரூபாவினை அந்த ஒவ்வொரு குற்றவாளிகளுக்கும் விதித்திருந்தது. இதற்கு பிறகு இவ்வாறான செயற்பாட்டை செய்வார்களானால் அவர்களுடைய உரிமங்கள் உணவு கட்டளை சட்டத்தினுடைய பிரிவுகள் அடிப்படையில் ரத்து செய்யப்படும் என்றும் இது பற்றி பத்திரிகைகளிலும் பிரசுரங்கள் செய்யப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களும் அங்கு சொல்லப்பட்டிருந்தன. எனவே இதற்கு முன்னர் கூட பாடசாலை மாணவர்கள் அதிகம் மருந்தக்கூடிய சிறிய குளிர்பானங்கள் காணப்படுகின்றன. அவற்றை கூட சில தகுதியற்ற பதார்த்தங்களை சேர்த்ததனுடைய விளைவாகவும் பல்வேறுபட்ட, உதாரணமாக ஒருவர் ஆயிரம் இந்த குளிர்பானங்களை உற்பத்தி செய்தால் மாசிச்சம்பலில் பென்சோயிக்கினை அமிலத்தினை அளவுக்கு அளவுக்கு அதிகமாக சேர்த்திருந்தால் அவர் உற்பத்தியாளர் ஒரு இடத்திலே இருப்பார், கல்முனையில் இருந்தார். விநியோகத்தர் அம்பாறை மாவட்டத்தினுடைய அக்கரைப்பட்டிலே இருப்பார் அல்லது ஏனைய பிரதேசங்களிலே இருப்பார். அவர் உற்பத்தி செய்த புரொடக்ஷன் அவ்வளவுத்தையும், அதாவது உற்பத்தி செய்த உற்பத்தி பொருட்கள் அத்தனையையும் எடுத்து அவர் விநியோகம் செய்திருப்பார் சில்லறை கடைகளுக்கு. ஆனால் அந்த சில்லறை கடைகளிலே ஏதோ ஒரு இடத்திலே சுகாதார சுகாதார பரிசோதகர்கள் சென்று பரிசீலனை செய்து அவற்றை எடுத்ததன் பின்புதான் அவர்கள் ஆய்வுக்கு அனுப்பி அங்கிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய பெறுபவர்கள் அடிப்படையில் தான் வழக்கு தொடுவார்கள். எனவே குறிப்பிட்ட கடையில் இருக்கக்கூடிய பொருட்கள் மாத்திரமல்லாமல் இந்த உற்பத்தியாளர் எங்கெங்கெல்லாம் இந்த குறிப்பிட்ட மாசிச்சம்பலில் பென்சோயிக் அமிலத்தை சேர்த்திருந்தாரோ, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் குளிர்பானத்தில் இந்த பதார்த்தங்களை அளவுக்கு அதிகமாக சேர்த்திருந்தாரோ அவர்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய இடங்களுக்கெல்லாம் சென்று எங்கெல்லாம் விநியோகிக்கப்பட்டிருந்தோ அந்த இடங்களுக்கெல்லாம் சென்று ஒட்டுமொத்தமாக அந்த ப்ரொடக்ஷனையும் மீண்டும் பெற்று அவற்றை டிஸ்ட்ராய் பண்ண வேண்டியது, அழிக்க வேண்டிய கடப்பாட்டில் நீதிமன்றங்கள் காணப்பட்டிருந்தது. அவ்வாறுதான் செய்யப்பட்டிருந்தது கடந்த காலங்களிலே. எனவே இது போன்ற விடயங்களை, சுவையூட்டிகளை அதிகமாக பயன்படுத்துதல், உங்களுக்கு தெரியும் அஜினோமோட்டோ சுவையூட்டினை நாங்கள் உணவிலே அடிக்கடி சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். உடம்புக்கு பாரிய பாதுகாப்பு. புட்கள் காணப்படுகின்றன, புதர்கள் காணப்படும். எனவே இந்த புட்களிலே நாங்கள் அதற்கு அதனை மடிவதற்காக, புட்களை சாக வைக்க வேண்டும் என்பதற்காக ரவுண்ட் அப்பினை பயன்படுத்துவார்கள் விவசாயிகள், எண்ணெய் பயன்படுத்துவார்கள். அதை அடித்து கூட அந்த புற்கள் சாக மாட்டாது. ஆனால் அஜினமோட்டோவை நீங்கள் கலந்துவிட்டு அடித்தால் உடனடியாக புட்கள் மடிந்து விடுகின்றன என்றால் அதனுடைய விளைவு எந்த அளவுக்கு நாங்கள் தினாந்தரம் உட்கொள்கின்ற உணவுகளை சேர்க்கப்பட்டால் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆக மொத்தத்தில் நீங்கள் பார்க்கின்ற இடத்து ஒரு விடயத்தை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் குறித்தாக வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக எது எவ்வாறு இருந்தாலும் இத்தகைய உணவுகளை கோதுமை மா மூட்டைகள் பதுளையிலே கைப்பற்றப்பட்டிருக்கின்றன, ஐம்பத்தி எட்டு மூட்டைகள். அதுபோல் உணவு பதார்த்தங்களில் இந்த தேவைக்கு அதிகமாக சுவையூட்டிகளை சேர்த்தல், அமிலங்களை சேர்த்தல், நிறமூட்டிகளை சேர்த்தல் குறிப்பிட்ட அளவை விட அதிகரித்ததன் காரணமாக பாதிக்கப்படுவது பொதுமக்களாகிய இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய குடிமக்கள். எனவே இவற்றை உரிய அதிகாரிகள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இப்போது நடக்கின்ற இந்த பரிசோதனைகளில் காணப்படக்கூடிய சில குறைபாடுகள் குறிப்பிட்ட பிரதேசத்தை சேர்ந்த சுகாதார வைத்திய அதிகாரிகள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அதே சந்தர்ப்பத்திலே இன்னும் ஒரு பிரதேசத்தை சேர்ந்த சுகாதார வைத்திய அதிகாரிகள் இது பற்றி கிஞ்சித்தும் கவனம் எடுக்காமல் எந்த விதமான மேற்பார்வைகளை மேற்கொள்ளாமல் செயற்படுகின்ற போது பாரிய பாதிப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கின்றது. அண்மையிலே இந்த ஐம்பத்தி எட்டு மாமூடைகள் இந்த பதுளையிலே இன்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டதை போல் களஞ்சிய சாலையிலே ஒரு கூட்டுறவு மொத்த விற்பனை நிலையத்தினுடைய ஒரு பிராந்திய நிலையத்திலிருந்து கூட இவ்வாறான மாமூட்டைகளில் புழுக்கள் இருப்பதாக பொதுமக்கள் விசனித்திருந்தார்கள். பத்திரிகைகளில் செய்தியாக காணப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு மொத்த விற்பனை பிரத்யேக நிலையம் ஒன்றிலே இருக்கக்கூடிய கடலைகளில் கூட புழு மூட்டைகள் காணப்பட்டது. சில்லறை வியாபாரியை பொறுத்தவரையிலே அவர் ஐந்து கிலோ அல்லது பத்து கிலோ அல்லது ஒரு கோதுமை மா மூட்டைகளை வாங்கி வைத்துக் கொள்வார். மொத்த வியாபாரிகள் மூட்டை கணக்கிலே வாங்கி தங்கள் களஞ்சிய சாலைகளை அடுக்கிக் கொள்வார்கள். அதற்கு மீண்டும் சென்று பார்ப்பது கிடையாது. சில்லறை வியாபாரிகள் செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் பத்து இருபது முப்பது என்பதாக விநியோகித்துக் கொள்வார்கள். எனவே இந்த விடயத்திலே மொத்த வியாபாரிகளும் சரி சில்லறை வியாபாரிகளும் சரி பொது சுகாதார பரிசோதகர்கள் சென்று அவற்றை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவற்றுக்கு ஒத்துழைப்புகளை நல்க வேண்டும். பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். பாதுகாப்பான உணவுதான் ஆரோக்கியமாக எங்களை வாழ்வதற்கு வழி சமைக்கும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தை கூறிக்கொள்ள விளைகின்றேன். எனவே இந்த பாவனை குதவாத ஐம்பத்தி எட்டு கோதுமை மாமூடைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் அக்கரைப்பற்றிலே இந்த பென்சோயிக் அமிலத்தினை அளவுக்கு அதிகமாக கலந்ததன் ஊடாக அந்த குறிப்பிட்ட நபர்களுக்கு எதிராக குற்றஞ்சாட்டப்பவர்களுக்கு தண்டப்பட்டம் தண்டப்பணம் விதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இவற்றுக்கு மேலதிகமாக இன்னும் சில செய்திகளை பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஜனாதிபதிக்கும் அமெரிக்காவினுடைய ராஜாங்க உதவி செயலாளருக்கும் இடையிலாக சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. மேலும் அரசியலமைப்பு சபையினுடைய பிரதிநிதிகள் நியமனம் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை இன்னும் ஒரு செய்தி உங்களுக்கு தெரிந்திருக்கும். நேற்றைய நாளிலே பாராளுமன்றத்திலே இது பற்றிய விடயங்கள் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தன. அரசியலமைப்பு சபையினுடைய பிரதிநிதிகள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதன்படி ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் அபுபக்கர் ஆதம்பாவா நியமிக்கப்பட்டுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் அவருடைய பிரதிநிதியாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேராவும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அத்துடன் சிறு கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரனின் நடவடிக்கை ஸ்ரீதரன் அவர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசியலமைப்பு சபை இன்னும் ஜனாதிபதியின் பிரதிநிதியை மட்டுமே மட்டுமே நியமிக்கவில்லை என்பதுதான் இங்கிருக்கின்ற விடயம். இந்த அரசியலமைப்பு சபையிலே பத்து பேர் காணப்படுவார்கள். ஜனாதிபதி அரசு நிறுவனங்களுக்கு அல்லது உயர் அரசாங்க திணைக்களங்களுக்கு அல்லது அதற்கேற்றால் போல் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில கூட்டு அதாவது நீதி சட்ட சபைகளுக்கு தலைவர்களை அல்லது நிறைவேற்றுத்துறை பணிப்பாளர்களை, செயலாற்று பணிப்பாளர்களை அல்லது ஒர்க்கிங் டிரெக்டர்ஸ்களை நியமிக்கின்ற போது அவற்றை சிபாரிசு செய்யக்கூடிய விடயத்திலே இந்த அரசியலமைப்பு சபையானது தன்னுடைய வகிபாகத்தினை தங்களுடைய பங்கினை செலுத்தும் என்பதுதான் இந்த அரசியலமைப்பு சபையிலே காணக்கூடிய அவற்றுடைய தொழிற்பாடுகள் ஒன்று என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே தெரியாதவர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விளைகின்றோம். இது Ceylon twenty four Ismail Uvaizur Rahman சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். இலங்கையினுடைய முக்கியமான சில செய்திகளை உங்களுக்கு இன்றைய தினம் நாங்கள் தொகுத்து தந்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல இன்னும் ஒரு செய்தியாக காணப்பட்டிருந்தது, உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
நேற்றைய தினம் இலங்கையினுடைய முன்னாள் பாதுகாப்புத்துறை ராஜாங்க அமைச்சராக இருந்த, அதே போல் பாதுகாப்பு அமைச்சராகவும் காணப்பட்டிருந்த ரத்வத் அனுருத்த ரத்வத் அவர்களுடைய புதல்வர் ரொஹான் ரத்வத் அவர்கள் ஏற்கனவே பிணையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார். அவர் என்ன செய்திருந்தார் என்றால், கொள்ளுப்பிட்டி பகுதியிலே தன்னுடைய டிஃபெண்டர் வாகனத்தை செலுத்தி சென்று மது போதையிலே அவர் சென்ற வாகனம் விபத்தினை ஏற்படுத்தி இருந்தது. அதன் பின்னர் அவர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்பு இன்று ஏழாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி அவர் விளக்க மறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். மேலும் அவரை எதிர்வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வரை தடுப்பு காவலில் வைக்கவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அதாவது இன்றிலிருந்து இந்த ஒன்பதாம் தேதி வரைக்கும் முதலில் தடுப்பு காவலில் வைத்து அதற்கு பிறகுதான் இந்த விளக்கமறியல் தொடரப்படும் என்றுதான் அங்கு சொல்லப்படுகின்ற செய்தி. ஏலவே லொஹான் ரத்வத்தை அவர்களும் அவர்களுடைய மனைவி அவர்களும் டிஃபெண்டர் வாகனம் சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு பிரச்சனையிலே சிக்கி தவித்திருந்தார்கள். அவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அனுராதபுர பகுதியிலே சிறைச்சாலை ஒன்றுக்கு சென்று அங்கு அரசியல் கைதிகளை முழந்தாளிட வைத்து துப்பாக்கி தன்னுடைய பிரதி தன்னுடைய பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கியை பயன்படுத்தி அவர்களை முழங்காலிடச் செய்த சம்பவம் இன்னமும் நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அதற்கு பிறகு அண்மையிலே தான் கடந்த வாரத்தில் தான் அவரும் மனைவியும் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள் வேறு ஒரு வழக்கிலே. எனவே சர்ச்சைகளுடைய சொந்தக்காரராக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத் அவர்கள் காணப்பட்டிருந்தார். நேற்று முந்தைய தினம் மதுபோதையில் சென்று வாகனத்தினால் விபத்தினை ஏற்படுத்தி இருந்தார். எனவே அவருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதற்குரிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஒரு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை அந்த செய்தி. இவற்றுக்கும் மேலதிகமாக இன்னும் சில செய்திகளை பார்க்கின்ற இடத்து, குறிப்பாக இந்த உலக அளவிலே சிரியாவினுடைய இந்திய மக்களை வெகு விரைவாக வெளியேற்றுமாறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு காணப்படுகின்றன. அவற்றுக்கு காரணம் என்னவென்றால், சிரியாவில் உள்ள இந்திய குடிமக்கள் எவ்வளவு விரைவாக வர முடியுமோ அவ்வளவு விரைவாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு கோரிக்கை விடுத்திருக்கின்றது. நேற்றைய தினம் இந்த இரவு இந்த அறிவித்தலானது விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்திலே இன்னும் ஒரு விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. தெற்கு சிரியாவினுடைய முக்கியமான பகுதிகளாக இருக்கக்கூடிய பகுதிகளை கைப்பற்றியிருக்கின்றார்கள் இந்த கிளர்ச்சியாளர்கள். எனவே சிக்கலில் சிரிய இராணுவம் சிக்கி தவிக்கிறது என்றால் சொல்ல வேண்டும். என்ன விடயம் என்றால், அதாவது உங்களுக்கு தெரிந்திருக்கும் தெற்கு சிரியாவின் தெரா பிராந்தியத்தில் உள்ள பெரும்பான்மை பகுதிகளை கிளர்ச்சி படையினர் கைப்பற்றிவிட்டதாக செய்திகள் கூறுகின்றன. உங்களுக்கு தெரியும், சிரிய அதிபரான பஷர் அல் அசாத்துக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு கிளர்ச்சி தொடங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு படைகளுடன் நடந்த வன்முறைகளை அடுத்து தாக்குதல்களுக்கு பிறகு உள்ளூர் கிளர்ச்சி குழுவினர் பல்வேறு இராணுவ தளங்களை கைப்பற்றிவிட்டதாக பிரிட்டனை சேர்ந்த போர் கண்காணிப்பு குழு கூறியிருக்கிறது. கிளர்ச்சியாளர்கள் இராணுவத்தினர் பின்வாங்க வேண்டும் என்று அவர்களுடனான ஒரு உடன்படிக்கைக்கு வந்துள்ளதாக கிளர்ச்சி குழுவினுடைய தலைவரை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இந்த தேரா பிராந்தியம் அல்லது தொரோ பிராந்தியம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பிராந்தியமானது செயல் உத்தி மற்றும் அடையாள ரீதியாக முக்கியமானதாக கருதப்படுகிறது. எனவே மாகாண தலைநகரான தெரா ஜோர்டானுடனான சிறிய எல்லையில் அமைந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜனநாயகத்திற்கு ஆதரவான போராட்டங்கள் தெராவில் இருந்துதான் துவங்க பெற்றிருந்தன. அது உள்நாட்டு போராக மாறி காரணமானது. அந்த போரில் ஐந்து லட்சத்திற்கு மேலான மக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். சிரியாவின் தெற்கு பிராந்தியத்தில் நிலவும் பாதுகாப்பு விவகாரங்களை கருத்தில் கொண்டு தங்களது எல்லைகளை மூடிவிட்டதாக ஜோர்தான் உள்துறை அமைச்சகம் கூறியிருந்தது. இதற்கிடையில் தோராவிற்கு ஐம்பது கிலோமீட்டர் கிழக்கில் இருக்கக்கூடிய கவட்டா நகரில் பாதுகாப்பு படைகள் மற்றும் ட்ரூஸ் செக் சிறுபான்மை குழுவின் கிளர்ச்சியாளர்கள் இடையே அவர்களுக்கிடையிலேயே மோதலும் ஏற்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அந்த நகரத்தை சேர்ந்த அரசு அதிகாரிகள் அந்த பகுதியை விட்டு வெளியேறி இருந்தார்கள். எனவே சிரியாவில் சிக்கி திணறுகிறது இராணுவம். எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது அதிபர் ஆசாத் மற்றும் அலாவை என்ற சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் அசாத்தை அந்த அலாவை சமூகத்தினர் இந்த தாக்குதலால் பெரிதும் அச்சம் அடைந்திருக்கின்றார்கள். எனவே ஹோம்ஸ் நகரிலிருந்து அவர்கள் அவசரமாக வெளியேறி வருகின்றார்கள். வாகனங்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக்கொண்ட வீடியோக்கள் அந்த பிராந்தியத்திலிருந்து வெளியாகி வருகின்றன. மனதை சங்கடப்படுத்தக்கூடிய காட்சிகள் அதில் அமைய பெற்றிருக்கலாம் என்பதன் காரணமாக நாங்கள் அவற்றினை தெரிவதிலே இருந்து தவிந்து கொண்டிருக்கின்றோம். எனவே ஹோம்ஸ் புறநகர பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய கடைசி கிராமத்துக்கும் விடுதலை வழங்கப்பட்டு விட்டதாக தாக்குதலை நடத்திய சிரிய கிளர்ச்சி குழு டெலிகிராமில் தெரிவித்திருக்கின்றது. சிரியாவை பொறுத்தவரையிலே சிரியாவினுடைய பசர் அல் அசாத் அதிபராக காணப்படுகின்றார். அவர் மேற்குலகினுடைய கைப்பொம்மையாகவே தொழிற்படுகின்றார். அவருக்கு மக்கள் பற்றிய பிரக்ஞைகள் அவருக்கு தெரியாது, மக்களுடைய பிரச்சனைகளையும் தெரியாது, பிரக்ஞைகளும் தெரியாது. அவர் ஒரு ஐக்கிய அமெரிக்காவினுடைய அல்லது ஐரோப்பிய நாடுகளுடைய அல்லது மேற்குலகத்தினுடைய செல்ல பிள்ளை அவர் என்பது குறிப்பிடத்தக்க அம்சம். வறுமை கோட்டின் மக்கள் வாழ்ந்து கொண்டு வந்தாலும் அவற்றை பற்றி அவர் கிஞ்சித்தும் கணக்கெடுத்துக் கொள்வதும் கிடையாது. எனவே இது பற்றி ஆகின்ற போது கிளர்ச்சியாளர்கள் முன்னேறி வருவதை தாமதப்படுத்த ரஷ்ய போர் விமானம் ரஸ்தான் அருகே உள்ள பாலத்தை தாக்கியுள்ளதாகவும் போர் கண்காணிப்பு குழுவான எஸ் ஓ எச் ஆர் என கூடிய அமைப்பு தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே ஹமாஸில் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்த சிரிய ராணுவம் ஹோம்ஸை பாதுகாக்க முயலுமா என்பது பற்றி தெளிவாக தெரியவில்லை. டமஸ்கஸை மத்திய தரைக்கடலில் அமைந்திருக்கக்கூடிய அந்த அலாவத்தினுடைய முக்கிய பகுதியோடு இணைக்கும் நகரத்தின் துருப்புக்களை அரசு நீக்கிவிட்டது என்ற கூற்றை பாதுகாப்பு அமைச்சகம் மறுத்திருக்கின்றது. எனவே பொதுச் சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ரஷ்யா உக்ரைனுடனான போரில் ஈடுபட்டுள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் காரணமாக ஈரான் பலவீனம் அடைந்திருக்கிறது. சிரிய அரசாங்கம் இந்த பிராந்தியத்தை தக்க வைத்துக் கொள்ள தேவையான முக்கியமான உதவிகளை ஹிஸ்புல்லா செய்து வந்தது. ஆனால் தற்போது களத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பினரின் இருப்பு குறைவாகவே இருக்கிறது. எனவே லெபனான் மற்றும் இஸ்ரேல் ஊடகங்கள் சில உறுப்பினர்கள் ஹேம்ஸ் நகரை தக்க வைத்துக் கொள்வதற்காக கடந்து சிரியாவுக்குள் சென்றுள்ளதாக செய்தி வெளியிட்டுள்ளார்கள். சிரிய உள்நாட்டு போரில் ஏற்பட்டுள்ள இந்த கிளர்ச்சிக்கு எவ்வாறு பதிலடி தருவது என்பது பற்றி ஆலோசனை செய்ய ரஷ்ய, ஈரானிய அதிகாரிகள் துருக்கி அதிகாரிகளை சந்திப்பார்கள் என்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே உள்நாட்டு போரை நிறுத்துங்கள் என்பதாக ஏலவே ஐக்கிய நாடுகள் சபை கோரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த அடிப்படையிலே ஹயாத் தஹ்ரீர் அல் ஆஷிமினுடைய தலைவர் அபு முகமது அல் ஜவுலானி தன்னுடைய பிம்பத்தை மென்மையாகவும் சிரியா மற்றும் வெளிநாட்டு தலைவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கவும் பொதுவெளியில் அறிக்கைகளை வெளியிடுகின்றார். எனவே I S மற்றும் அல் கொய்தா உள்ளிட்ட அமைப்புகளிடமிருந்து பல ஆண்டுகளுக்கு முன்பே பிரிந்து விட்டதாக அவர் கூறினார். சிரியாவுக்கு வெளியே நடைபெறக்கூடிய தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் தேசியவாதங்களாக தேசியவாதிகளாக தன்னை முன்னிறுத்திக் கொள்கின்றார். மேலும் சிறுபான்மை குழுவினருக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். எனவே இது உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வர செல்வாக்கு மிக்க மனிதர்கள் தங்களின் பணியை செய்யுங்கள் என்பதாக ஐக்கிய நாடுகளுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் அறிவித்திருக்கின்றார். இதுவே இது விடயம். அலப்போவிலே இருபது லட்சம் மக்கள் வசித்து வருகிறார்கள். சில பொதுச் சேவைகள், மருத்துவமனைகள் மற்றும் அடுமனைகள், மின் நிலையங்கள், குடிநீர் இணைய வசதி, தொலைத்தொடர்பு வசதி போன்ற முக்கிய சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த வாரம் கைப்பற்றப்பட்ட அலப்போவுக்கு தெற்கே நூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஹமா அமைந்துள்ளது. இங்கு பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசித்து வருகின்றார்கள். இதற்கு முன்னதாக ஜவுலானியின் குழுவினரும் கூட்டு அமைப்புகளும் ஹமாஸை முற்றுகையிட்டார்கள், ஹமாவை முற்றுகையிட்டார்கள். சிறைகள் அடைக்கப்பட்டிருந்த குழுவினரை விடுதலை செய்திருந்தார்கள். ஆனால் நகரத்துக்கு வெளியே துருப்புக்களுக்கு பணிக்கு அமர்த்தப்பட்டிருப்பதாகவும் ராணுவம் அறிவித்திருக்கிறது. எனவே இந்திய அரசாங்கம் சிரியாவில் இருக்கக்கூடிய தங்களுடைய மக்களை உடனடியாக வருமாறு நேற்றைய தினம் கோரிக்கை விடுத்திருந்தது. நிலைமைகளை அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். இது பற்றிய பல செய்திகளை உங்களுக்கு இன்னும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் Ceylon டுவெண்ட்டி ஃபோரினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு வேண்டுகிறோம். இப்போதைக்கு விடுகின்றேன் Ismail Uvaizur Rahman. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். தொலைத்தொடர்பு வசதிகள், இணைய வசதிகளிலே பெறுவதிலே உங்களுக்கு வழங்குவதிலே சில தடங்கல்கள் காணப்படுகின்றன. நேரலையிலே வழங்குகின்ற போது இங்கே இருக்கக்கூடிய முதன்மை வாய்ந்த டயலாக் தொலைத்தொடர்பு நிறுவனத்தினுடைய தொடர்பாளர்கள் அது பற்றி அவர்களிடம் முறையீடு செய்திருந்தாலும் கூட உரிய முறைகளை இன்னும் வழங்க முடியாமல் அவர்கள் தவிக்கின்றார்கள். காரணம், ஏர்டெல் நிறுவனத்தை டயலாக் நிறுவனம் அண்மையிலே பாரம் எடுத்துக் கொண்டதனுடைய விளைவாக இந்த வலையமைப்பை சீர் செய்வதில் இன்னும் மூன்று மாதங்கள் வரை ஏற்படும் என்பதாக கூறுகின்றார்கள். உரிய சமூக வலைத்தளங்களையோ ஏனைய வலைப்பின்னல்களையோ அல்லது தொலைபேசி கடல் கலந்த நாடுகளோடு ஏற்படுவது இது போன்ற நேரைகளை வழங்குவதிலேயோ பல்வேறுபட்ட தடங்கல்கள் காணப்படுகின்றன என்பதை கூறி இந்த தடங்கல்களை எல்லாம் தாண்டி, தடைகளை தாண்டி நாங்கள் உங்களுக்கு படிக்கற்களாக மாற்றி இந்த நிகழ்ச்சிகளை வடிவமைத்துக் கொண்டு வருகின்றோம் என்பதை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். Ismail Uvaizur Rahman. மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். அதுவரைக்கும் அன்பு கலந்த வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Good night to all. Thank you.